புறாக்கள் இங்கே இருக்குது. புறாக்களுக்காக தீனியெல்லாம் இங்கே வந்து ரியாலில் விற்றுட்ருக்காங்க. பொட்டுக்கடலை, கம்பு இந்த மாதிரியெல்லாம் விற்றுட்ருக்காங்க. இந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எப்பயுமே சாப்பாடு ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஹதியா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே நின்று எந்த டயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அல்ல அல்ல குறையாதுன்ற மாதிரி கூட்டமும் இருந்துக்கிட்டே இருக்குது. சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஜூஸ் கொடுக்கறது, ஜூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஜூஸு அந்த சைடு ஜூஸு, சாப்பாடு எல்லாமே இங்கே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஹதியா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பர்டிகுலரி எல்லாரும் இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து கொடுக்கறது கொடுத்துட்டே இருக்காங்க. ஜூஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு அதையும் இப்போ வந்து இல்லை ஜூஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரியெல்லாம் இந்த இங்கே சாப்பாடு வாங்குறதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சாப்பாடு வந்து அடுத்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா புறாக்களுக்கு தீனி விற்றாங்க இல்லையா? இங்கே பாருங்கள், புறாக்கள் எவ்வளோ அழகாக பறந்துட்டுருக்குன்னு. நிறைய புறாக்கள் இங்கே இருக்குது. நம்ம அவங்க தீனி விற்கிறாங்கல்ல, வாங்கில நம்ம ஊர்லேருந்து கூட நம்ம கொண்டு வந்துக்கலாம். கொண்டு வந்து இந்த மாதிரி புறாக்களுக்கு பறவைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க பாருங்கள். இவங்க விற்றுட்ருக்காங்க. ஓ, நான் புறாக்களுக்கு நடுவில் நிற்கிறேன்.